பவளம் அல்லது பவழம் என்பது ஒரு வகை கடல்வாழ் உயிரினமாகும். இவை நிடேரியா தொகுதியை சேர்ந்த ஆந்தசோவா வகுப்பை சேர்ந்தவையாகும். குழியுடல்களை சேர்ந்த இவை சல்லிவேர்கள் போன்ற ஏராளமான கால்களை கொண்டவை. நெருக்கமாக அடுக்கப்பட்ட குடியிருப்புகள் போன்ற தோற்றத்தை காட்டும் சேர்த்திருப்பு சமூக அமைப்பை கொண்டிருக்கும். கடல் நீரில் உள்ள பல்வகை உப்புக்களை பெருமளவில் பிரித்தெடுத்து தங்கள் உடலில் சேமித்து வைத்துக் கொள்ளும் இயல்புடையவை. பவளப்பூச்சிகள் பெரும்பாலும் வெப்பநீர் கடல்களில் காணப்படுகின்றன. இதனால் வெப்பமண்டல கடல்களில் பவளப்பாறைகள் உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கும். இவை கடல் நீரில் உள்ள சுண்ணாம்பு சத்தை உறிஞ்சி இவை கால்சியம் கார்பனேட்டை சுரப்பதன் மூலம் கடினமான அடிப்படை ஒன்றை தோற்றுவிக்கும். இவை பல கிளைகளை கொண்ட மரங்களை ஒத்திருக்கும். இவற்றை பவளக்கொடிகள் என்று கூறுவர். இந்த பவளக்கொடி திட்டுகள் சேர்ந்து இறுகி பாறையாகி தீவுகளாகும். இவற்றை பவளத்தீவு என்பர். பவளப்பூச்சிகள் கடலில் இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள நாற்பதுல நாற்பதிலிருந்து ஐம்பது மீட்டர் ஆழப்பகுதியில் மட்டுமே செழித்து வளர்கின்றன. இவற்றால் பதினெட்டு டிகிரி செல்சியஸுக்கு குறைந்த வெப்பநிலையில் வாழ முடியாது. இவற்றின் வளர்ச்சிக்கு சூரிய ஒளி பரவக்கூடிய தெளிவான கடல் நீர் அவசியம். கடல் நீரில் உப்பின் அளவு லிட்டருக்கு முப்பத்தைந்து கிராமுக்கு மேல் இருக்கக்கூடாது. பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல் ஆகியவற்றின் வெப்ப பகுதிகளில் பவளப்பாறைகள் காணப்படுகின்றன. இப்பாறைகள் பவளப்பூச்சிகள், சில வகை ஆல்காக்கள் ஆகியவற்றின் சுண்ண சேர்மங்களான எலும்புக்கூடுகளாலும் எச்சங்களாலுமே உருவாக்கப்படுகின்றன. பவளப்பூச்சிகள் கடலடியில் தனித்தனியாக இல்லாமல் தொகுப்புயிர்களாகவே வாழ் வளர்கின்றன. இவற்றின் சந்ததிகள் தனியே பிரிந்து செல்லாமல் மரக்குருத்துகளை போன்று ஒன்றிணைந்தே தொடர்ந்து வாழ்கின்றன. இவற்றில் ஏதேனும் ஒன்றிற்கு கிட்டுகிற இரையானது தொகுப்புயிர்கள் எல்லாவற்றிற்குமே பயன்படுகிறது. பவளப்பூச்சிகளால் தண்ணீர் இல்லாமல் வெகு நேரம் உயிர் வாழ முடியாது. எனவேதான் பவளப்பாறைகளின் உயர எல்லை கடல் மட்டத்துடன் நின்று விடுகிறது. பவள தொகுப்புயிர்களில் ஒரு வகையான செம்பவள தொகுப்புயிர் கிளைகள் பல கொண்ட இளஞ்சிவப்பு அல்லது சிவப்பு நிறமுள்ள சுண்ண சட்டகத்தை கொண்டதாகும். இந்த சட்டகமானது தொகுப்புயிருக்கு ஆதாரமாக அமைவதுடன் தம்மை உண்ண வரும் எதிரி விலங்குகளிடமிருந்து காத்து கொள்ளவும் உதவுகிறது. இவற்றின் தொகுப்புயிர்களில் பல ஒரே மாதிரியான பாலிப் என அழைக்கப்படும் பாலினமற்ற இனப்பெருக்க தோற்றமைப்புகள் காணப்படும். ஒவ்வொரு பாலிப்பும் சில சென்டிமீட்டர் நீளமானவையாகவும் சில மில்லிமீட்டர் விட்டத்தை கொண்டவையாகவும் இருக்கும். இந்த தளப்பகுதியின் நடுவில் அமைந்திருக்கும் சிறு வாய் போன்ற அமைப்பை சுற்றி ஒரு கூட்டம் உடற்கொம்புகள் அமைந்திருக்கும். இந்த உயிரினங்கள் ஒட்டி கொண்டிருக்கும் அடிப்பகுதியில் இவற்றினால் சுரக்கப்பட்ட இறுக்கமான பொருளால் அமைந்த புறவன்கூடு அமைந்திருக்கும். பல சந்ததிகளூடாக தொடர்ந்து ஒரே இடத்தில் சுரக்கப்படும் இந்த புறவன்கூடு காரணமாக கடல் பாறைகள் போன்ற அமைப்புகளை உருவாக்குவது இந்த இடங்களின் சிறப்பியல்பாகும். பொதுவாக இவை பாலினமற்ற இனப்பெருக்கம் செய்கின்றன. ஆனால் சில சமயங்களில் புணரிகளை உருவாக்கி கடல் நீரில் வெளியேற்றுவதன் மூலம் பாலின இனப்பெருக்கத்தை செய்கின்றன.
அநேகமான பவள உயிரினங்கள் தமது உடலினுள் இருக்கும் இழையங்களில் உயிர் வாழும். ஒளிச்சேர்க்கை செய்யும் ஒரு கல ஆல்காவின் மூலம் இவை தமக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்கின்றன. பவளப்பூச்சிகள் உணவை தாமே தயாரித்துக் கொள்வதில்லை. பவளங்களுடன் உயிர் வாழும் ஆல்காக்கள் எனப்படும் உயிரிகள் உற்பத்தி செய்யும் உணவு சத்தை உண்டு பவளங்கள் செழிக்கின்றன. பவளங்களில் இருந்து வெளியாகும் நைட்ரஜன் கழிவுகள் ஆல்காக்களுக்கு உணவாக பயன்படுகிறது. பவளங்கள் வெளிப்படுத்தும் கழிவுகளிலிருந்து ஆல்காக்களுக்கு தேவையான நைட்ரஜன் சத்து கிடைக்கிறது. ஆனால் சிறிய மீன்கள், மிதவை வாழிகள் போன்றவற்றை தமது நச்சுத்தன்மை கொண்ட உயிரணுக்களால் கொட்டுவதன் மூலமும் இவை தமது உணவை பெற்றுக்கொள்ளும். ஆல்கா மூலம் உணவை பெறுபவையாவின் அவை சூரிய ஒளி கிடைக்கும் இடங்களில் வளரும். எனவே இவை அறுபது மீட்டருக்கும் குறைவான ஆழமுள்ள இடங்களிலே காணப்படும். ஆல்காவுடன் சேர்ந்து வாழாதவையாயின் மிக ஆழமான கடலிலும் வாழும். அப்போது தனது உடற்கொம்புகளால் ஏதேனும் உயிரியை பிடித்து இரையாக்கிக் கொள்கின்றன. இதனுடைய பயன்கள்: பவளம் சேகரிப்பவர்கள் படகில் சென்று கடலின் அடித்தளத்தில் வலையை விழ செய்வார்கள். வலையை இழுக்கும் போது கிடைக்கும் பவள தொகுப்புயிர்களின் உடைந்த துண்டுகளை சுத்தப்படுத்தி வெட்டி இழைத்து வழவழப்பாக்கி விற்பனை செய்கின்றனர். பவளப்பூச்சிகளால் அணிகலன்களுக்கு பயன்படும் சிவப்பு பழங்கள் கிடைக்கின்றன. பவளத்தால் செய்யப்படும் பவழ பஸ்பம் என்ற மருந்து இதய நோய்களுக்கு சிறந்தது. பவளத்தீவுகளிலிருந்து கிடைக்கும் கால்சியம் கார்பனேட் மூலம் பற்பசை, வெள்ளை வண்ண பூச்சிகள், சலவைத்தூள், ரப்பர், எழுதும் மை, காகிதம், பீங்கான் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் ஆகியவை செய்யப்படுகின்றன. கிருமி பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை தயாரிக்கவும் பயன்படுகின்றன. மற்றும் சுற்றுப்புற சூழல்களால் ஏற்படும் மாற்றங்களால் Pavala paarai- பாறைகள் அழிவை எதிர்நோக்கியுள்ளன. புவி வெப்பமயமாவதன் விளைவுகளால் ஏற்படும் கடல் நீரின் வெப்பநிலை உயர்வு, கடல் நீரில் அமிலத்தன்மை அதிகரித்தல், மனிதர்களால் கடல் நீர் மாசுபடுதல், மீன் பிடித்தல் காரணமாக ஏற்படும் உயிரின சமச்சீர் தன்மையில் ஏற்படும் மாறுபாடு, வண்டல் படிவு ஆகியவற்றால் பவளப்பாறைகளில் உள்ள தொகுப்புயிர்கள் அழிந்து வருகின்றன. பவளப்பாறைகளை காப்பது நம் கையில் மட்டுமே உள்ளது.